Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா தேவனுடைய பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நேராக திரும்புவோம். சங்கீதம் 31:4, அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கி விடும், தேவரீரே எனக்கு அரண். Psalm 31 verse 4, pull me out of the net which they have secretly laid for me, for you are my strength. சங்கீதக்காரன் தன் வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து சொல்கிறான், அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கி விடும் என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எப்பொழுதுமே வலைகள், குழிகள் சத்துருவால் வைக்கப்படுகிறது. நாம் தேவனை சார்ந்திருக்கும் பொழுது, தேவனை பற்றி இருக்கும் பொழுது, நாம் தேவனிடத்தில் கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த வலைகளுக்கு நம்மை நீங்களாக்கி விடுகிறார். அதனால்தான் இதே சங்கீதக்காரன் சொல்கிறான், கண்ணி தெரித்தது நாம் தப்பினோம் என்று சொல்கிறான். இந்த நேரத்திலும் உங்களுக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கிற வலைகள், உங்களுக்கு எதிராக தோண்டப்பட்டிருக்கிற குழிகள் எதுவாயிருந்தாலும் நீங்கள் நிச்சயமாய் அதில் தப்பிக்க முடியும். காரணம், இந்த சங்கீதத்தை ஆரம்பிக்கும் பொழுது இப்படி சொல்கிறான், கர்த்தாவே உம்மையே நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கம் அடையாதபடி செய்யும். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரையே நம்பி இருக்கிறபடியினால் எந்த சத்துருவின் கிரியைகளாய் இருந்தாலும், எந்த எதிர் வல்லமைகளாய் இருந்தாலும், உங்களுக்கு விரோதமாய் உங்களை அழிக்கிற போராடுகிற வல்லமையா இருந்தாலும் கர்த்தர் அவைகளிலிருந்து உங்களை வெளியே காத்து நடத்துவார். சவுல் எத்தனை முறை தாவீதை கொல்ல முயற்சி செய்தாலும் அவனால் கடைசி வரை முடியாமல் போனதுக்கான காரணங்களில் ஒன்று, இந்த தாவீது கர்த்தரை சார்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜெபித்தபடியினால், தேவனை பற்றி கொண்டபடியினால் எல்லா வலைக்கும் ஆண்டவர் அவனை விலக்கி காத்தார். அதனால்தான் அந்த வசனத்தை முடிக்கும் போது இப்படி சொல்கிறான், தேவரீரே எனக்கு அரண், நீர்தான் எனக்கு அரணான கோட்டை, நீர்தான் என் கன்மலை, நீர்தான் என் நம்பிக்கை என்று சொல்கிறான். இன்றைக்கு நீங்களும் ஆண்டவரையே நம்பி அவரை அரணாக வைத்துக் கொள்ளும் போது வலைகளுக்கும் குழிகளுக்கும் ஆண்டவர் உங்களை தப்புவிக்க கிருபை செய்வார். பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் உங்களை தப்புவித்து நீங்களாக்கி உங்களை அற்புதமாய் நடத்துவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே விசேஷமாக தாவீது சொன்ன அதே வார்த்தை, வலைக்கு எங்களை நீங்களாக்கி விடுகிறவர் என்று சொன்னது போல பிள்ளைகளை எல்லா பொல்லாப்புக்கும் எல்லா போராட்டங்களுக்கும் தப்புவித்து இந்த வார்த்தையை நிறைவேற்றுவீராக. சத்துரு வெட்கப்பட்டு போவானாக, சத்துருடைய கிரியைகள் அழிக்கப்படுவதாக. ஒரு பெரிய ஜெயத்தை காண கிருபை தாரும். நாளை ஆசீர்வதிக்கிறேன், நீரே கூட இருந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.